புல்லட்டை வெற்றி செய்த முத்துகுமரன் என்ன ப்ரோ சொல்கிறேன்னு சொல்லிட்டு நமக்கே லைவில் தான் சொன்னாங்க. அண்ட் எபிசோட் பார்க்காதவங்களுக்கும் இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கு தான் இந்த அப்டேட்டு. அண்ட் கடவுள் இருக்கான் குமார் அப்படிங்கிறதா இன்னைக்கு நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கன்னடக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முத்துகுமரன் ஆர்மிஸ், முத்துகுமரன் ஃபேன்ஸ், நான் சொன்ன மாதிரி தான் எந்த வீடியோ வந்தாலும் சரி இந்த வாரம் முழுக்க நம்ம கைக்கு ட்ராஃபி வர வரைக்கும், ஓகேவா, நம்ம கைக்கு ட்ராஃபி வர வரைக்கும் நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலில் முத்துகுமரன் அப்படிங்கிற கமெண்ட்டை மட்டுமே போட்டாலே போதும். ஃபுல்லாக நம்ம கமெண்ட்ஸ் தான் இருக்கணும். ஆயிரம் கமெண்ட்டோ ஆயிரம் லைக்கோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த கவுண்ட்டையும் ஏற்றுங்க. முத்துகுமரன் ஃபேன்ஸ் எல்லாம் ஒரே இடத்துல யூனிட்டியாக பாசிட்டிவிட்டியோட இருக்கப்பறம் இந்த வாரம் முழுக்க ஒன்லி பாசிட்டிவிட்டி தான். ஸோ நம்ம ஒரே யூனிட்டியாக இருக்க போகிறோம், அவ்வளோதான். இது வந்து முத்து keeripulla சேனலுங்கிற பதிலாக முத்துக்குமரனுக்கு இந்த வாரம் ஃபுல்லாக ஃபுல்லாகவே இருக்க போது. இது எவன் பிஆர்னு சொன்னால் என்ன சொன்னாலும் எனக்கு அது பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் என் கூட இருங்க, அது போதும். நம்ம குமரனை வேறு இடத்துக்கு போய் வச்சிடலாம், ஓகேவா? So first of all Muthukumaran middle class இல்லை, அவன் பாருங்க புல்லட் வச்சிருக்கான், கையில் செயின் போட்டிருக்கான், மலேசியா போகிறான், அங்கே போகிறான், துபாய் போகிறான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கலாய்ச்சாங்க, ஓகேவா? அவன் ஏமாத்துறான்னு சொல்லி அதுக்கெல்லாம் நிறைய விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த துபாய் ட்ரிப்லாம் யார் போட்டு கொடுத்தா ஸ்பான்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி புல்லட்டும் வந்து இஎம்ஐல வாங்கியிருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த புல்லட்டை அவர் ஆசைக்கே வாங்கினார். ஆனால் இப்போது அந்த ஆண்டவனே பார்த்து என்னடா இதை வச்சாடா கலாய்க்கிறீங்க, இந்த பாடுறா புல்லட் ஆந்தியேடா அப்படின்னு சொல்லி அந்த ஏ டு டூ ரம்மியில் எல்லாரும் கேப்டன்ஷிப்பில் ஓரளவுக்கு ஈக்குவலாக இருக்கும்போது முத்துகுமரன் தன்னோட கேமை முடிச்சு டாஸ்க் பீஸ்ட் நான் தாண்டா அப்படின்னு சொல்லி கெத்தா அப்படின்னு அந்த புல்லட்டு தக்க வச்சுட்டாரு. ஸோ இந்த ப்ரைஸ் எப்போ கொடுப்பாங்கன்னா ஃபைனல் ஃபைனல் அவங்க தான். ஸோ அதனால் நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன். வின் பண்ண பிறகு அந்த ராயல் ஃபீல்டோட வந்து முத்துகுமரன் கெத்தாக போக போகிறாரு. ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருக்குது, முத்துகுமரன் இது யாருக்கும் கொடு கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. பட் உள்ளே உள்ளவங்க கொடுக்க மாட்டார், தெரில. மேபி அதை பார்ப்போம், அது வெளில வந்தால் தெரியும் கொடுக்குறாரா இல்லை வச்சிருக்காரு. பட் அவர் வச்சுக்கணும், எனக்கு அதான் ஆசை. ஏன்னா பிக் பாஸ்ட்டில் ஃபஸ்ட் டைம் வந்து வாங்கின ஒரு பைக்கு. ஸோ அதனால் அதை பத்திரமா வச்சுக்கணும். அண்ட் இந்த ஹாப்பினஸை முத்துகுமரன் ஃபேன்ஸ் எத்தனை பேர் வந்து செலிப்ரேட் பண்ணுறீங்க, எத்தனை பேர் இது கொண்டாடுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் சாட்டர்டே அப்டேட் எல்லாமே சரி நாளைக்கு லைவில் வரப்போகுது. அண்ட் வீடியோஸாகவும் சொல்ல போகிறேன், போட போகிறேன். ஸோ மறக்காமல் அதுக்கு தான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து லேட்டாகுது ப்ரோ, என்ன ப்ரோ சொல்லலை அப்படிலாம் இருக்கக்கூடாது. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வரும், ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து மற்றவங்க வந்து ப்ரோ சவுண்டு ஆ ஊ அதெல்லாம் எங்களுக்கு நீங்கள் என்ன வேணாலும் போட்டுப்பாங்க, ஓகேவா? முழுக்க முழுக்க இந்த வாரம் முழுக்க முத்துகுமரன் பற்றியான வீடியோஸ் தான் வரும். மற்றவங்கள பற்றி வரும், ஆனால் இன்ஃபர்மேஷனாக வரும். இந்த மாதிரி மோட்டிவேஷனல் பாசிட்டிவ்லாம் நம்ம குமரனுக்கு மட்டும் தான் வரும். ஏன்னா நாங்கள் என்ன பண்ணுறதுப்பா, நாங்கள் மிடில் கிளாஸ், நாங்கள் தனியாக இருந்துக்கிறோம், நீங்கள் தனியாக இருங்க, ஓகேவா? எலக்ட் நீங்கள் தனியாக இருங்க, நாங்கள் தனியாக இருந்து அடிக்கிறோம், பிரச்சனையே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு அது வந்து கோவம் வருதோ அந்த அளவுக்கு நாங்கள் சொல்லிகிட்டே தான் இருப்போம். பட் அதை வச்சு அனுதாப ஓட்டில் நாங்கள் வாங்கலை. நாங்கள் திறமை, தன்னம்பிக்கை, உழைப்பு, அது இருக்குது, அதை வச்சு வந்துக்கிறோம். ஓகேவா? நீங்களே சொல்லிட்டீங்களே, அதனால் நாங்கள் அந்த டேக்கே ஓரமாக வச்சுட்டோம். நாங்கள் சொல்கிறோம் அந்த இடத்துல வந்திருக்கிறோம், நாங்கள் அதை உழைத்து வாங்கிக்கிறோம்னு சொல்லி தான் உழைத்து தான் இப்போ muthukumaran வாங்கியிருக்கான். புல்லட்டை ஓசியில் வாங்க கிடையாதுப்பா, உழைச்சிருக்கிறான். ஓகேவா? கடுமையாக அத்தனை வாரம் போட்டி போட்டு இத்தனை பேர்கிட்டையும் நின்று கெத்தாக தொண்ணூத்தஞ்சு நாள் கடந்து இந்த டாஸ்க்லேயும் விளையாண்டு அந்த புல்லட்டை வாங்கியிருக்கிறான். இதுக்கு மேலே என்ன வேணும்? ஹேட்டர்ஸ் கதறியே சாகக்கூடிய நிலைமை தான் உங்களுக்கு. இதை பார்த்தும் இன்னும் நீங்கள் வந்து ஒப்பாரிகள் ஆரம்பிக்கலாம். ஸோ என்ன பண்ணுறது, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், அவ்வளோதான். ஸோ ட்விட்டரில் போய் பார்த்தா எனக்கு நிறைய டிஎம் வந்துச்சு, ப்ரோ நம்ம இந்த ஒரு விஷயம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ப்ரோ, முத்து என்னென்னமோ சொன்னாங்க, புல்லட் வச்சுலாம் மார்க் பண்ணாங்க, புல்லட்டு வச்சுருக்கேன்னு ட்ரால் பண்ணானுங்க, இப்போ பார்த்தீங்களா ப்ரோ கடவுளே கொடுத்துட்டார் அப்படிங்கும்போது அது ரொம்ப மன நெகிழ்வாக இருக்குது. ஸோ எத்தனை பேருக்கு இது இந்த நெகிழ்வு உங்களுக்கும் ஏற்படுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் muthukumaran ஆர்மிஸ் சொல்லிட்டேன் திரும்ப திரும்ப, நீங்கள் மட்டும்தான் கமெண்ட்டில் ஆக்குபை பண்ணணும். வேறு எவனாச்சும் உள்ளே வந்தேன் எனக்கு தெரியாது, லைக்கும் சரி கமெண்ட்டும் சரி தெரியணும். நான் அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துக்கிறேன். ஏன்னா வேறு எவனாச்சும் வாழாட்டெலாம் பார்த்துக்கலாம், கவனிச்சிக்கலாம் விடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான லைவ் விட சூப்பரான வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். இந்த உங்களோட விடைபெறுது உங்களுக்கு keeripulla. Tata, bye, see you again.